ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து எப்படி படிக்கணும், அதாவது மேக்ஸ் எந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தா ஈஸியாக நம்ம வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலாம், நான் எந்த வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து நமக்கு ஆப்டிடியூடுக்கு 15 மார்க்ஸ், 15 மார்க்கு, ரீசனிங்க்கு ஒரு 10 மார்க்கு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 25 மார்க்ஸ் மேக்ஸ். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், ஆப்டிடியூடுக்கு 15 மார்க்கு, அதுக்கப்புறம் ரீசனிங் வந்து நமக்கு 10 மார்க் இருக்குது. ஓகேவா? ரீசனிங்கில் என்னென்ன தலைப்பெல்லாம் இருக்குது அப்படின்றதும் இருக்குது. ஸோ நம்ம வந்து எது படிக்கிறோம் அப்படின்னாலும் அதோட சிலபஸ் என்னென்ன டாபிக் வந்து சிலபஸில் இருக்குது, வேர் டு ஸ்டடி என்ன, எங்கே படிக்கணும் அந்த டாபிக், இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா அது எங்கெங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் வந்து மேக்ஸுக்கு துரோணா அகாடமி, அதுக்கப்புறம் உமா மேக்ஸ் டிஎன்பிஎஸ்சி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சேனலும் நான் ஃபாலோ பண்ணுறேன். மேக்ஸ் வந்து ஆப்டிடியூடை வந்து எப்படி நான் கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னா, துரோணா அகாடமியில் பார்த்தீங்கன்னா அந்த சாரு ஒரு டாப்பிக்கை அப்படியே ஒரே வீடியோவாகவே முடிச்சிருப்பாங்க. இப்போது டைம் அண்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டைப்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வரும். என்னையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வீடியோவாக பார்ட்டு பார்ட்டாக டெய்லியும் பார்க்குறத விட ஒரு டாபிக் நான் எப்படி பிளான் பண்ணிப்பேன் அப்படின்னா, 1 வீக்கில் 2 டாபிக், 3 டேஸுக்கு 1 டாப்பிக்குன்னு சொல்லி, இப்போ டைம் அண்ட் ஒர்க் இருக்குன்னா அது வந்து ஒரு 1.5 மணி நேரத்தில் அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. டைம் அண்ட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய எல்லா டைப்ஸுமே வந்து அதில் போட்டிருப்பாங்க. அந்த ஒரு வீடியோ நம்ம பார்த்தாலே போதும், நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணி பார்த்தாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய கொஷின் சால்வ் பண்ணாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ டைம் அண்ட் ஒர்க் அப்படின்னா அதை ஃபுல்லாக பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச்சு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் வந்து நான் ஆப்டிடியூட் பார்த்தேன். இப்போ திருப்பியும் வந்து நான் ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னா, அகைன் அந்த 1.5 மணி நேரம் வீடியோவை திருப்பி நான் போட்டு பார்த்துட்டு என்னோடய நோட்டில் இருக்கிறத வச்சு நான் செக் பண்ணிவிட்டு நான் படிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பி அதை இன்னொரு டைம் நம்ம ஒரு வீடியோவே நம்ம ஒரு இப்போ ஒரு பாலிட்டினே எடுத்துக்கோமே, பாலிட்டியில் ஒரு லெசன் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளாக படிக்கிறதை விட அதை வீடியோவாக ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் படித்தோம்னா அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்போ மேக்ஸுக்கு வந்து நம்ம எத்தனை தடவை நம்ம அதை பார்க்குறோம், அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதனால் நான் ஆப்டிடியூட் வந்து டாபிக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் இப்போ திருப்பியும் அகெயின் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நான் அந்த வீடியோ பார்த்து பார்த்து திருப்பி நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ரீசனிங் வந்து உமா டிஎன்பிஎஸ்சி அவங்களோட சேனலில் வந்து கொஞ்சம் நல்லாவே சொல்லித்தராங்க. மேக்ஸு சூப்பராக சொல்லித்தராங்க. நான் வந்து ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதுக்காக ஆப்டிடியூடுக்கு இந்த சேனலும் ரீசனிங்க்கு அந்த சேனலும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு வந்து நான் நோட்டு பார்த்திங்கன்னா இந்த நோட் இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ டைம் அண்ட் ஒர்க்குனா அது எங்கே கவர் ஆகுது அந்த மாதிரி வரிசையாக அந்த கிளாஸை போட்டு அப்படியே போட்டுருவேன். ஸோ இப்படி தான் வந்து ஆப்டிடியூடுக்கு வந்து இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டைப் 1, டைப் 2, டைப் 3. நம்ம அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தாலே போதும், நமக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் வந்து நான் ஆப்டிடியூட் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இதை பார்த்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சம்மை வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வேறு என்ன நோட்டு மேக்ஸ்னால் இதே மாதிரி ஆப்டிடியூட்க்கு இன்னொரு நோட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா த்ரோனா அகாடமியில் வந்து ஆப்டிடியூடு அதுக்கப்புறம் ரீசனிங் ரெண்டுக்குமே மார்னிங் வந்து ஒரு 5 5 சம்ஸ் போடுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கான நோட்டு தான் இது. மார்னிங் சீரீஸில் வந்து இது ரீசனிங்க்குரிய நோட்டு. நான் ரெண்டுக்குமே வந்து தனித்தனியாக போட்டு வச்சுட்டேன். ஒன்றா போட்டு வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டில் அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதுக்காக. ஓகேவா? இந்த மாதிரி அந்த மார்னிங் 5 5 சம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த நோட்டு போட்டிருக்கேன். இந்த ரெண்டு நோட்டுமே ரீசனிங்க்கு ஒன்று, ஆப்டிடியூடுக்கு ஒன்று. இது ஆப்டிடியூட் நோட்டு. ஸோ இதை வந்து லாஸ்ட் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம ஏற்கனவே டாபிக் வைஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த 5 5 சம்ஸ் டெய்லி மார்னிங் சீரீஸ் பார்க்கும்போது நமக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ரீசனிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த உமா டிஎன்பிஎஸ்சி வாட்ச் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து இவருங்க இந்த நோட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய சம்ஸ் சால்வ் பண்ணி டெய்லியும் ஒரு 5 சம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ ஒரு 25 பார்ட்டுக்கிட்ட போயிடுச்சு. நான் இப்போ தான் ஒரு 4-5 வீடியோ அப்படியே பார்த்துட்ருக்கேன். ஸோ இதுதான் ரீசனிங்க்கு நான் நோட்டு ஃபாலோ பண்ணுறேன். டெய்லியும் வந்து மேக்ஸ் பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஒன் வீக்குக்கு 2 டாபிக் அந்த மாதிரி வச்சு ஒன் டாப்பிக்கை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் தான் எனக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. டெய்லியும் பார்ட்டு பார்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக பார்த்த மாதிரி சாட்டிஸ்ஃபைடு இல்லை. நான் ஒன் வீக்கை வந்து ரெண்டாக பிரிச்சுக்குவேன், 3 3 டேஸாக. ஃபஸ்ட் 3 டேஸ் வந்து ஒரு டாபிக் வந்து ஃபஸ்ட்டு நாள் பார்க்குறேன்னா அடுத்த 2 டேஸ் அதை ரிவிஷன் பண்ணுவேன். ஃபோர்த் டே வந்து வேறு டாபிக் வந்து பார்த்துட்டு 5 6 வந்து அதை ரிவிஷன் பண்ணுவேன். ஃபிஃப்த் டேவும் சிக்ஸ்த் டேவும். அந்த 7வது நாள் வந்து மொத்தமாக அந்த வாரம் பார்த்த 2 டாப்பிக்கையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணுவேன். நான் இந்த மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இதை பற்றி மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.